வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க இந்த முக்கியமான தகவல்கள் பார்க்கலாம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நடந்து முடிந்த முதுகலை பட்டதாரி தேர்வுடைய முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், இவற்றை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்ப கம்மியாக தான் இந்த ஆண்டு இருக்குது. ஏன் இவ்வளவு கட் ஆஃப் மதிப்பெண்கள் கம்மியாக இருக்க என்னதான் காரணம்? முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் தமிழ் எலிஜிபிலிட்டி தேர்வில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க நிறைய பேர். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி தேர்வில் பகுதி அளவு தோல்விகளை சந்தித்த காரணத்தினால் கூடுதலான பேர் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப்குள்ளே வராங்க. இப்படி நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் தே தோல்விகள் நிறைய பேர் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம கருத்தில் கொண்டு பார்க்குறப்ப சப்ஜெக்ட் வைஸாக ஸ்டார் கேள்விகளும் கொடுக்குறாங்க. அந்த ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்களை கொடுக்க போகிறாங்க. ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பாட வாரியாகவும் ஸ்டார் கேள்விகளுக்கு மூன்றிலிருந்து ஐந்து மதிப்பெண்கள் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் வரக்கூடிய நவம்பர் ஐந்தாம் தேதி முதல் வெளியாகும் என்று அதிகாரப்பூர்வமாக நமக்கு அன்அஃபிஷியலாக தகவல் வந்திருக்குங்க. ஸோ கவலையை விடுங்க, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் ஐந்தாம் தேதி முதல் வரக்கூடிய ஐந்தாம் தேதி முதல் தேர்வு முடிவுகள் வெளியாகும் அப்படின்றத நாம் எதிர்பார்க்கலாம். அடுத்து இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கிறது, குழப்பத்தோடு இருக்காங்க நிறைய பீப்புள்ஸ். ஸோ தமிழை பொறுத்தவரை என்னதான் இருக்கும் இந்த கட் ஆஃப் அப்படின்றத நான் உங்களுக்கு சின்னதாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஸோ தமிழை பொறுத்தவரை தொண்ணூற்றி ஒன்பது, பிசி தொண்ணூற்றி ஐந்து, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தி ஐந்து, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஐந்து. அடுத்து இங்கிலீஷ் எண்பத் தொண்ணூற்றி எட்டு, பிசி தொண்ணூற்றி ஐந்து, எம்பிசி எண்பத்தி ஒம்பது, எஸ்சி எண்பத்தி ஒன்று, எஸ்டி எழுபத்தி மூணு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டு. அடுத்து ஃபிசிக் மேக்ஸ் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. அடுத்து ஃபிசிக்ஸ் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூத்தைந்து, எம்பிசி எண்பத்தி ஐந்து, எஸ்சி எண்பத்தி ஐந்து, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. அடுத்து பாட்னி ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தைந்து, பிடபிள்யூடி எழுபத்தி ஒன்று. அடுத்து ஜுவாலஜி ஜென்ரல் தொண்ணூற்றி ஐந்து, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பது, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூத்தைந்து, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்சி எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஏழு. அடுத்து எக்கனாமிக்ஸ் ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தைந்து, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டு. ஸோ இந்த கட் ஆஃப்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய குழப்பமாக தாங்க இருக்குது. ஸோ தமிழ் தகுதி தேர்வில் பகுதி அளவில் நிறைய பேர் தோல்விகள் காரணமாக நிறைய பேர் கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை, இந்த பிஜிடிஆர்பியுடைய ஆசிரியர் காலியர் பணியிடங்களை அதிகளவு எங்களுக்கு கொடுங்க ஸோ அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. பாடவாரியாக ஸ்டார் கேள்விகளுக்கு ஐந்துலேருந்து எட்டு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ மக்களே கவலையே பட வேண்டாம். அடுத்து வந்து இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து நிறைய பேர் கொடுக்க தவறியிருந்தாங்க. ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடுதலான மதிப்பெண்களும் ஒரு சில மார்க் வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்லேருந்து உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிஜிடிஆர்பியுடைய தேர்வுடைய ரிசல்ட் எப்படி விடுறாங்க, part A plus part B. ஏன்னா பார்ட் ஏல வந்து தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா பார்ட் பி வெளியிட மாட்டாங்க. ஸோ PGTRB தேர்வில் நிறைய பாடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரேஸ் மதிப்பெண்கள் வழங்குறக்காங்க. ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ கிரேஸ் ப பற்றி நிறைய எல்லாருமே சொல்கிறாங்க, கிரேஸ் மார்க் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய பேர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், கிரேஸ் மார்க் கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க ரிசல்ட்டு பப்ளிஷ் ஆன உடனே. நண்பர்களே, இந்த மாதிரி தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிய நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க இந்த முக்கியமான தகவல்கள் பார்க்கலாம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நடந்து முடிந்த முதுகலை பட்டதாரி தேர்வுடைய முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், இவற்றை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்ப கம்மியாக தான் இந்த ஆண்டு இருக்குது. ஏன் இவ்வளவு கட் ஆஃப் மதிப்பெண்கள் கம்மியாக இருக்க என்னதான் காரணம்? முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் தமிழ் எலிஜிபிலிட்டி தேர்வில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க நிறைய பேர். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி தேர்வில் பகுதி அளவு தோல்விகளை சந்தித்த காரணத்தினால் கூடுதலான பேர் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப்குள்ளே வராங்க. இப்படி நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் தே தோல்விகள் நிறைய பேர் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம கருத்தில் கொண்டு பார்க்குறப்ப சப்ஜெக்ட் வைஸாக ஸ்டார் கேள்விகளும் கொடுக்குறாங்க. அந்த ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்களை கொடுக்க போகிறாங்க. ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாட வாரியாகவும் ஸ்டார் கேள்விகளுக்கு மூன்றிலிருந்து ஐந்து மதிப்பெண்கள் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் வரக்கூடிய நவம்பர் ஐந்தாம் தேதி முதல் வெளியாகும் என்று அதிகாரப்பூர்வமாக நமக்கு அன்அஃபிஷியலாக தகவல் வந்திருக்குங்க. ஸோ கவலையை விடுங்க, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் ஐந்தாம் தேதி முதல் வரக்கூடிய ஐந்தாம் தேதி முதல் தேர்வு முடிவுகள் வெளியாகும் அப்படின்றத நாம் எதிர்பார்க்கலாம். அடுத்து இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கிறது? குழப்பத்தோடு இருக்காங்க நிறைய பீப்புள்ஸ். ஸோ தமிழை பொறுத்தவரை என்னதான் இருக்கும் இந்த கட் ஆஃப் அப்படின்றத நான் உங்களுக்கு சின்னதாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஸோ தமிழை பொறுத்தவரை தொண்ணூற்றி ஒன்பது, பிசி தொண்ணூற்றி ஐந்து, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தி ஐந்து, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஐந்து. அடுத்து இங்கிலீஷ் எண்பத் தொண்ணூற்றி எட்டு, பிசி தொண்ணூற்றி ஐந்து, எம்பிசி எண்பத்தி ஒம்பது, எஸ்சி எண்பத்தி ஒன்று, எஸ்டி எழுபத்தி மூணு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டு. அடுத்து ஃபிசிக்ஸ் மேக்ஸ் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. அடுத்து ஃபிசிக்ஸ் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூத்தைந்து, எம்பிசி எண்பத்தி ஐந்து, எஸ்சி எண்பத்தி ஐந்து, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. அடுத்து பாட்னி ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தைந்து, பிடபிள்யூடி எழுபத்தி ஒன்று. அடுத்து ஜுவாலஜி ஜென்ரல் தொண்ணூற்றி ஐந்து, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பது, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூத்தைந்து, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்சி எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஏழு. அடுத்து எக்கனாமிக்ஸ் ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தைந்து, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டு.
ஸோ இந்த கட் ஆஃப்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய குழப்பமாக தாங்க இருக்குது. ஸோ தமிழ் தகுதி தேர்வில் பகுதி அளவில் நிறைய பேர் தோல்விகள் காரணமாக நிறைய பேர் கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை, இந்த பிஜிடிஆர்பியுடைய ஆசிரியர் காலியர் பணியிடங்களை அதிகளவு எங்களுக்கு கொடுங்க ஸோ அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. பாட வாரியாக ஸ்டார் கேள்விகளுக்கு ஐந்துலேருந்து எட்டு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ மக்களே கவலையே பட வேண்டாம். அடுத்து வந்து இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து நிறைய பேர் கொடுக்க தவறியிருந்தாங்க. ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடுதலான மதிப்பெண்களும் ஒரு சில மார்க் வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்லேருந்து உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிஜிடிஆர்பியுடைய தேர்வுடைய ரிசல்ட் எப்படி விடுறாங்க, part A plus part B. ஏன்னா பார்ட் ஏல வந்து தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா பார்ட் பி வெளியிட மாட்டாங்க. ஸோ PGTRB தேர்வில் நிறைய பாடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரேஸ் மதிப்பெண்கள் வழங்குறாங்க. ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ கிரேஸ் ப பற்றி நிறைய எல்லாருமே சொல்கிறாங்க, கிரேஸ் மார்க் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய பேர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், கிரேஸ் மார்க் கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க ரிசல்ட்டு பப்ளிஷ் ஆன உடனே. நண்பர்களே, இந்த மாதிரி தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிய நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.